அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஏய், ஆன்மீகத்தை பற்றி எனக்கு ரொம்ப ஆசை.
ஆ?
ஆன்மீகத்தில் இறங்குறதுக்கு ரொம்ப ஆசை.
தள்ளாடி போய் காலத்தில் வரணும்னு ஆசை வந்தது பாரு. வர வேண்டிய காலத்தில் வராமல் போகிற காலத்தில் வந்து வருது பாரு. இது மாதிரி ஆசை நிறைய பேருக்கு இப்போ அப்படி தான் வருது.
அது ம்.
முன்னெல்லாம் அப்பர், ஞானசம்பந்தர், சுந்தரர் இவங்களுக்கெல்லாம் இளமை பருவத்தில் கடவுள் மேலே ஆசை வந்தது. அதனால் மகான்களாக மாறினாங்க அவங்கெல்லாம். ஆனால் இந்த மனிதனுக்கு வீட்டில் எப்போ பொண்டாட்டி கட்டை எடுக்கிறாளோ அப்போ வந்து கடவுள் மேலே ஆசை. எப்போ புள்ள செருப்பு எடுக்கிறானோ அப்போ வந்து கடவுள் மேலே ஆசை. எப்போ நம்ம வருமானம் ஒடுங்குதோ அப்போ வந்து கடவுள் மேலே ஆசை. ஆனால் காலங்கள் இருக்கும்போது கடவுள் மேலே ஆசை வரல, அதை பயன்படுத்திக்கவும் இல்லை. இந்த மனித வாழ்வு என்னது, வீணாக போன காலத்தில், தள்ளாடி காலத்தில் இதுக்கு வர்றதுக்கு விரும்புகிறாங்க. எதுவுமே அங்கே முடியாத போது வீட்டில் பொண்டாட்டி சேர்க்கலைன்னா இந்த பக்கம் வரலாங்க, அங்கே சேர்த்துக்கினாங்கன்னா இதை மறந்துடுறாங்க. இப்படிப்பட்ட காலம் இப்போ நீயும் தள்ளாடி வந்துக்கிற சொல்லு.
அப்படி இல்லைங்க ஐயா. ஆன்மீகத்தில் வந்து
ஏன்னா நீ நானும் ஒரே நிலையில் தான் இருக்கிறோம். நானும் தள்ளாடிங்கிறேன், நீயும் தள்ளாடின்னுங்கிற. சொல்லுப்பா,
அப்படி இல்லைங்க ஐயா. இப்போ வந்து
ஜோரா சொல்லு, ஜோரா சொல்லு, நாலு பேருக்கு தெரியிட்ட சொல்லு.
நம்ம வந்து ஆன்மீகன்றது ஒரு பெரிய விஷயம்னு சொல்லிட்டு எல்லாமே இப்போ வந்து ஆன்மீகத்தில் வராங்க. ஆனால் நம்ம ஆன்மீகத்தில் வர்றதுக்கு என்னென்ன பழக்கங்கள் இருக்கணும்னு அதுதான் நான் உங்களை கேட்டுக்கிறேன்.
ஒரு பழக்கமும் இல்லை, மனப்பழக்கம் இருந்ததுன்னா போதும். ஆன்மீகத்துக்கு நல்ல மனப்பழக்கமும் வாய் அடக்கமும் இருந்ததுன்னா ஆன்மீகத்துக்கு போதும். வேறு எதுவுமே தேவையில்லை. வேற எதுவுமே ஆன்மீகம் விரும்புறதும் இல்லை. மனப்பழக்கமும் வாய் அடக்கமும் இருந்தால் அவன் ஆன்மீகத்தில் பயணம் பண்ணலாம். கண்டதை துண்ணணும் ஆசைப்படுறது மனசு நீட்டு கண்டதை துண்ணான்னா அவன் ஆன்மீகத்துக்கிட்ட கூட போகக்கூடாது, அவன் துண்ணுக்குனே செத்து போகணும். ஆனால் வாய் அடக்கணும். வாய் அடக்கிட்டு மனசை பழக்கத்தில் எடுத்துக்கின்னு வந்துட்டான்னா ஆன்மீகம். அது ரெண்டு தான் தேவையே தவிர இதுக்கு வேற ஒரு அதிசய பொருள் தேவையில்லை. கோவிலுக்கு போனால் கூட 50 ரூபாய் போகணும். இதை உன்னை தேடுறதுக்கு 10 பைசா கூட தேவையில்லை. உன்னையே நீ உட்காந்து தேடிக்கின்னு இருக்கணும். காசு இல்லாத கடவுளை தேடுற பாதை இது ஒன்று தான். அதனால் அப்படிப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுங்க. இதுக்கு ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. மனம் கட்டுப்பட்டால் போதும், வாய் அடங்கினா போதும். இது ரெண்டு தான் இதுக்கு தேவை. சொல்லு.
மிகவும் நன்றிங்க ஐயா. இந்த கேள்விக்கு ஏற்ற மாதிரி பதில் கிடைச்சது.
எப்ப
கேள்விக்கு ஏற்ற மாதிரி பதில் கிடைச்சது. ஆன்மீகத்தை பற்றி நிறைய பேர் வந்து வயசானவங்களும் சரி, அதாவது இளையவங்களும் சரி, எல்லாரும் இப்போ தான் ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுட்டு எல்லாரும் வராங்க. அதுக்காக நானும் என்னுடைய நிலையை பற்றி நான் ம்.
ஆன்மீகம்ன்றதப்ப மகான்கள் வந்து எல்லா உலகத்தில் எந்த மதங்களும் தோன்றாததுக்கு முன்னே இங்கே மகான்கள் தோன்றிட்டான் இந்து மதத்தில். இந்து மதம் மாதிரி ஒரு அற்புதமான வழிபாடுகள் வேறு உலகத்தில் எந்த மதத்துலேயும் கிடையாது. இந்து மதத்தில் மட்டும்தான் கடவுளை அடையிறதுக்கு வழி தேடி வச்சுக்கிறான். ஆனால் இந்த மகான்கள் ஒரு சின்ன தவறை பண்ணிட்டாங்க. என்ன தவறு அப்படின்னா, கடவுளையே புகழ்ந்து பாடினாங்க, மனிதரை பற்றியே பேசாமல் விட்டுட்டாங்க. அந்த பாடின பாடல் கூட கடவுளை பற்றி செய்யுள் வடிவில் பாடினாங்க. அது பாமரை மக்களுக்கு புரியாமையே போயிடுச்சு. அது புரியாமல் போனதால் இந்த மக்களுக்கு கடவுளை பற்றியும் தெரிஞ்சிக்க முடியல, தன்னை பற்றியும் தெரிஞ்சிக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி கடவுள் வழிபாட்டில் தடுமாற்றம் வந்துடுச்சு. ஆனால் இதை பல மீறி இன்றைக்கி பல எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க, பல ஆராய்ச்சியாளர் இருக்கிறாங்க. அந்த செய்யுள் வடிவில் இருக்கிறத இனிமேல் கடந்த காலங்கள் போகட்டும், இருக்கிற காலங்களில் அதை இப்போ கல்வெட்டு வச்சு இருக்குது. ஒவ்வொரு கோவில்லையும் கல்வெட்டுகள் இருக்குது. அந்த கல்வெட்டில் 4 மொழிகள் இணைஞ்சிருக்குது திராவிட மொழின்னுட்டு. அதில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு 4 மொழியும் சேர்த்தத்தான் கல்வெட்டுக்கள். ஆனால் 4 மொழியும் அதை படித்து எழுத்தை பிரித்து இதை தமிழில் இதெல்லாம் சொல்லிக்கிறாங்க, மலையாளத்தில் இதெல்லாம் சொல்லிக்கிறாங்கன்ற அந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க. அதை மாதிரி இந்த செய்யுள் வடிவில் இருக்கிற அந்த பாடல்களெல்லாம் எளிமையான யாரும் படித்தவங்க படிக்காதவங்க படிக்கிற மாதிரி அதை வகுத்து கொடுத்தா இந்த மக்களுக்கு கடவுளை பற்றியும் தெரிஞ்சுக்குவாங்க, மகான்களை பற்றியும் தெரிஞ்சுப்பாங்க, அவங்களுடைய பயணங்களும் சீராக போகும். அதுக்கு யார் முயற்சி பண்ணுவாங்கன்னு தெரியல. நம்ம ஆதங்கம் நம்ம சொல்கிறோம். இந்த மறைப்பு என்ன ஆகி போச்சுன்னா, இதை மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்கல்ல, மறைக்கல, ஆனால் நமக்கு அவங்க புரியாமல் பாடிட்டாங்க. அதனால் நமக்கு அந்த தெய்வ வழிபாடு தெரியாமல் போயிடுச்சு. அதை என்ன பண்ணுறோம், 10 பேர்கிட்ட பேசி 10 ஆன்மீக கேள்வி கேட்டு 10 பதில்கள் கிடைச்சி 10 புத்தகங்களை படிக்கும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியும் போது அதுக்குள்ளே வயசாகி போகுது. வயசாகும் போது இதை தேடி வரும். ஆனால் போன காலங்கள் போகட்டும், இருக்கிற காலங்களில் சீராக அதை செயல்புரியுங்க. அதுவே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இந்த பிறவியில் இல்லைனாலும் அடுத்த பிறவியில் அதனுடைய பலன் நிச்சயம் உண்டு. இறைவன் யாருடைய உழைப்பையும் தொடர்றதே கிடையாது. உன் உழைப்பு உனக்கே சொந்தம், உன் நன்மை உனக்கே சொந்தம், உன் தீமை உனக்கே சொந்தம். இறைவனுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. எதையுமே கடவுள் மேலே பழியை போடக்கூடாது. தவறான செயல், அறியாமையில் சொல்கிற விஷயங்கள். எல்லா தவறுக்கும் நானே காரணம், எல்லா நன்மைக்கும் நானே காரணம், எல்லா செயலுக்கும் நானே காரணம் அப்படின்ற தெளிவு வந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக அதை அடைவீங்க. முயற்சி பண்ணுங்க.
மிகவும் நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். நான் எப்பவுமே இந்த ஸ்டேஜ் ஏறி நான் பேசணும்னு நான் விரும்பினதில்லை. நான் எப்பவுமே வர்றதுக்கு இது இல்லை. இப்போ நான்
உட்காரு.
நான் வந்து இங்கே ஒரு 5 வருஷமாக வந்துட்டு இருக்கேன். இப்போ நடக்கிற ஒரு விஷயங்கள் அனைத்துமே ஐயா தான் நடத்திட்டு இருக்காரு. ஐயா வந்து இப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு எப்படி வெள்ளியிலிருந்து எல்லாமே இதாகுதோ அது மாதிரி நம்மளுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருந்தார் நம்ம ஐயா. இப்போ விடிவெளியாக இருக்கிறது ஐயா தான். இவரோட கையை பிடிச்சிங்க, இவரோட கரத்தை வலுப்படுத்துவோம். என்னைக்கும் நம்மளுக்கு வந்து ஐயா நம்மளுக்கு வழிகாட்டியாக நல்லா சிறப்பாக பண்ணுவார். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மான சாமி.
ஆத்மான சாமி.
ஒரு வாரமாக எனக்கு சரியான தூக்கம் இல்லை.
எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். ஆமாம்,
ஆமாம்,
எல்லாரும் பிளைண்ட் ஆயிட்டாங்க. நல்லா இருந்த கண்ணு திடீர்னு பார்வை இல்லாமல் போனால் எப்படி தடுமாறுவாங்களோ அப்படி ஒரு தடுமாற்றம், ஒரு சோதனை இடைப்பட்ட இந்த காலத்தில் வந்துடுச்சு. சரியாயிடும் கூடிய சீக்கிரம்.
ஒரு வார கவலை ஒரு மாதம் சந்தோஷம் எனக்கு கிடைச்சி போச்சு. ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சந்தோஷம் கிடைக்குமோ அந்த ஒரு நாள் ஒரு வாரம் கவலை காணாமல் போச்சு.
யாரு? சரி சரி, அதான்.
நான் இதை நினச்சிக்கிட்டு கவலையில் இருந்தேன். ஐயா என்ன பண்ணாரு, ஒரு 5-6 சாப்பாடு இருக்குது, அங்கே பூசணம் இருக்குது. நான் போயிட்டு நிற்கிறேன், அங்கிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். இவர் கூப்பிட்டாங்க, வந்து காலைல கூப்பிட்டு வந்தேன் 90.
ம்.
அப்போ நீங்கள் போய் அந்த சாப்பாடை கவனிக்கிறா அப்படின்னு எனக்கு அறிவுரை சொன்னாங்க. அங்கே நிற்கிறனால சொன்னாங்களோ இல்லை என்னென்ன ஆண்டவனுக்கு தெரியாது. அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த நினைப்புல தான் புறப்பட்டு வந்தேன். கொஞ்சம் கவலையும் கொஞ்சம் சந்தோஷத்தில் வந்தேன். இங்கே வந்தால் தேனையும் பிளாச்சோலையும் ஒன்றா ஊறு போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த இனிப்பு எனக்கு கிடைச்சி போச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்மெல்லாம் இங்கே இருக்கிறதுல அரைவாசி பேர் வயசானவங்க உடலுக்கு. அப்போ நம்மெல்லாம் சில வரைவுரைகளை சொன்னாதான் சின்ன சிறுசுகளும் கொஞ்சம் அந்த இதை பின்பற்றணும். அந்த அளவில் நம்ம நினச்சோம். அது நம்ம வயசுக்குள்ளே அதை பார்த்துட்டோம், சின்ன பிள்ளைகளும் பார்த்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஐயா ஐயா இல்லைன்னு யாரோ சில பேர் தான் சொல்கிறாங்க. ஐயா இல்லாமல் இதெல்லாம் நடக்காது. ஐயா வந்து இருமிக்கிட்டு கூட தன்னுடைய கண்ட காட்சி பொருளை சொன்னாருங்க. அவ்வளோ சிரமத்திலையும் இருமி இருமி சொன்னாங்க. ஆனால் சொல்லணும் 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 சொல்லணும்னு அவங்களுக்கு இதாயிடுச்சு. ஆனால் சொல்ல ஒரு ஆளை வச்சிருக்கணுமா இல்லையா? நம்ம முருகப்பெருமானை உற்பத்தி பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. நல்லா சொல்கிறாங்க. ஐயாவுக்கு மேலே அவர் ஒரு வாட்டி சொல்லியிருந்தாங்க, எனக்கு பின்னால் என் மகன் பேசுவான்னு சொல்லலை, வாயில வந்த வாசனை உச்சரிப்பு பார்த்தோம் என் மகான் பேசுவான்னாரு. மகான் தான் எனக்கு தெரியுது சாமி.
ஆனால் நான் எங்க இப்படி உட்காந்து பேசுவேன்லாம் ஆண்டவன் சாட்சியா இல்லை. 18 வருஷம் ஐயப்பன் கோயில் போயிருக்கேன், ஆடி இருக்கேன், பஜனை பாடியிருக்கேன், கொண்டாடி இருக்கேன், எல்லா சாமிகளுக்கு சாமிக்கு வந்த கொண்டு ஆடி இருக்கிறேன். என்னை காப்பாற்ற முடியல. அங்கே போய் போய் 48 நாள் 51 நாள் தண்ணி போட்டு ஆடிட்டு வீட்டில் வாந்தி எடுத்துட்டு வயிற்றுல போயிட்டு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போவாங்க. அப்படி தெரிஞ்ச என்ன இறைவன் எங்கடா இருக்கான் அப்படின்னு அதை காட்டி கொடுத்து என்னை இந்த அளவுக்கு கொண்டாந்து நீ வச்சு உயிரோடு வச்சிருக்கான். நான் 5 வருஷமா வச்சிருக்கேன். நான் ஐயா இல்லைன்னா இல்லை. ஐயப்பன் மேல சத்தியம் பண்ணேன், நிப்பாட்ட முடியல. என் மனைவி முருகன் மேல சத்தியம் பண்ணேன், நிப்பாட்டல. என் பிள்ளைய மேலெல்லாம் சத்தியம் பண்ணேன், நிப்பாட்ட முடியல. ஐயா வந்து என் போதையில போறது அந்த 12 மணிக்கு மேல தூக்கம் வராதனால ஓப்பன் பண்றேன். ஐயா யூடியூப்ல வர்றாரு, அதை பார்க்குறேன். கிழமை கிழமை சாரி மன்னிச்சுக்கோ, இந்த வயசான ஆளுகளுக்கு தான் வேலைன்ட்டு கட் பண்ண போகிறதுல ஒரு வாசகம் சொன்னார். நான் வந்து உன்னை திருத்தவல்ல, நீ திருந்தல எனக்கு புண்ணியம் இல்லை, எந்த பலனும் இல்லைப்பா, என்னோட வார்த்தை நாளைக்கு கேட்ப, அன்னைக்கு சொல்லுவ அப்படின்னாரு. என்னடா ஒரு வார்த்தை சொல்றாரேன்னு அதை வாராச்சி வெளியே போய் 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 விடிய விடிய கேட்டு பொழுது விடிஞ்சு, சரி நீங்க தான் சொல்றீங்களே, போன்ல சொல்லலை, என் மனசளவில் சொல்றேன், நீங்க தான் சொல்றீங்களே, என் குடியை நிறுத்தி பாருங்க, அதுக்கு மேலே நான் உங்க இடத்துக்கு வரேன்னு சொன்னேன். தலைமாட்டில் சாராயம் இருந்துச்சு, பிராந்தி இருந்துச்சு, குடிச்சு தான் எந்திரிப்பேன். தலைமாட்டில் அந்த சாராயத்தை மறக்கடிச்சவர் நம்ம குருநாதர். ஒரு வாரம் வரையும் சாப்பாடு இல்லை. என் மனைவி வந்து கேட்டாங்க, என்ன அப்படி இருக்கீல, மாதம் ஒரு மாதிரியா இருக்கல, நான் நிப்பாட்டுறேன். ஆனால் போங்க அப்படின்னாங்க. ஒரு வாரம் ஆச்சு, 2 வாரம் ஆச்சு, 3 வாரம் ஆச்சு, 4வது வாரம் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு மனிதனை வந்து அங்கேயே இந்த ஐயா கிட்டே ஆசி வாங்கி ஐயாட்டையும் பேசிட்டேன். இப்போ நான் இந்த உயிரோட நான் இந்த உலகம் இங்கே உட்காந்து உங்களோட பேசுகிறேன்னா ஐயாவோட ஆற்றல் என் மேலே பாஞ்சதுனாலோ அவர் பார்வைப்பட்டதுனாலையோ தெரியல, அன்னைக்கு நல்லா இருக்கு சாமி. அதை நான் உங்கள்கிட்ட எல்லார்ட்டும் சொல்ல ரொம்ப ரொம்ப நாள் ரெண்டு சொல்லிட்டேன், தொடர்ந்து சொல்ல ஆசைப்பட்றேன். நான் ஒன்றும் அந்த வார்த்தையை மறைக்கக்கூடாது. ஏன்னா நான் கஷ்டப்பட்ட கஷ்டத்தை நான் எவ்வளோ இன்பமாக இருக்குன்னா, நான் கஷ்டத்தை சேர்த்து உங்கள்கிட்ட சொன்னாதான் நான் பெற்ற பலனு தெரியும். சும்மா எல்லாரும் மட்டும் சொல்லிட்டு நான் போக முடியாது. நான் இந்த சிரமத்திலேருந்து என்னை மீட்டெடுத்தது ஐயா சிவபெருமான். ஈசனால் அடிக்கப்பட்ட சிவன், சிவனால் அனுப்பி வைக்கப்பட்ட ஐயா. ஐயா ஈஸ்வரன்ட்ட போயிட்டாரு, ஈஸ்வரன் கடவுள்கிட்ட போயிட்டாரு. இப்ப ஐயா இருக்க இடத்துக்கு ஒரு ஆள் போகணும். நம்ம தியாகிசாமி ஐயா உற்பத்தி பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க ஐயா இடத்துக்கு போவாங்க, இவங்க ஐயா இடத்துக்கு போவாங்க, ஐயா மேலே போவாங்க, ஐயா போய் மறுபடியும் ஒரு ஆளை உற்பத்தி பண்ணுவாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். என் வயசுக்குள்ளே அதை நான் பார்த்துனாலும் அதுக்காக இன்னும் என் மகன் பார்க்கணும்னு என் மகனையும் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேன். வந்து பார்த்து சொல்லுவான். அதான் எனக்கு சொல்லணும்னு ஆசையாக சொல்லிட்டேன். அன்றைக்கி ஒரு பாட்டு பாடினேன்.
பாடுங்க சாமி.
அந்த பாட்டை கொஞ்சம் குறை வச்சுட்டு போயிட்டேன்.
பாடுங்க.
பாடலாமா? என்ன தருவா குரு என்ன தருவான், தன்னையே தருவான் குரு நமக்கு. என்ன தருவா குரு என்ன தருவான் நினைத்தால் பிரம்மஸ்ரீ தன்னையே தருவான் குரு நமக்கு. பொன்னும் பொருளும் பெற்று தருவான், பொன்னும் பொருளும் பெற்று தருவா உனக்கு போதுமென்ற மனதையும் சொல்லி தருவான். பொன்னும் பொருளும் பெற்று தருவான் உனக்கு போதுமென்ற மனதையும் சொல்லி தருவான். இகவாசியாயிருப்பான் அம்பலத்தின் நடுவினிலே, இகவாசியாயிருப்பான் அம்பலத்தின் நடுவினிலே, பரதேசியாயிருப்பா அடியார்கள் நடுவினிலே. பிரம்மஸ்ரீ அடியாரியாயிருப்பான் அடியார்கள் நடுவினிலே. என்ன தருவா பிரம்மஸ்ரீ என்ன தருவா நினைத்தால் தன்னையே தருவான் பிரம்மஸ்ரீ. சுகவாசியாயிருப்பான் அம்பலத்தின் நடுவினிலே, சுகவாசியாயிருப்பான் அம்பலத்தின் நடுவினிலே, பரதேசியாயிருப்பான் அடியார்கள் நடுவினிலே. பிரம்மஸ்ரீ பரதேசியாயிருப்பான் அடியார்கள் நடுவினிலே, அடியார்கள் நடுவினிலே. ஓம் நமச்சிவாயா.
அருமை அருமை அருமை.